அனைவருக்கும் வணக்கம். 1938 தமிழ்நாடு தமிழருக்கே என்று இடிமுழக்கம் செய்யப்பட்டது. இன்றைய தமிழ்நாட்டினுடைய தெருக்களிலே தமிழ்நாடு தமிழருக்கே, தமிழ்நாட்டை தமிழர்களால் ஆள வேண்டும் என்ற பேராவலும் பேரெழுச்சியும் இன்றைக்கு உறைவாக கொண்டிருக்கின்றது. இப்படியான இடி முழக்கத்திற்கும் பேரெழுச்சிக்கும் ஆதரவாகவும் இணக்கமாகவும் அனுசரணையாகவும் இரண்டு நீதிமன்றங்களுடைய தீர்ப்புகள் உத்தரவுகளாகவும் பரிந்துரைகளாகவும் இன்றைக்கு வந்திருக்கின்றது. வாங்க, அது குறித்து நம்ம இப்ப பார்க்கலாம். மலையாள நாடான கேரளாவில் வனவியல் ஆராய்ச்சி மையத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த சுகந்த் சக்திவேல் என்பவர் இளநிலை விஞ்ஞானியாக நியமனம் செய்யப்படுகின்றார். இப்ப தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அங்க விண்ணப்பம் செய்தது போல் அங்க மலையாள நாட்டில் இருக்கின்ற அந்த கேரளாவில் இருக்கின்ற இளைஞர்களும் அந்த வேலைக்கு விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. அப்படி விண்ணப்பித்தவர்கள் ஒருவர் தான் பி ராஜன் என்பவர். இந்த பி ராஜன்கிறவர் நினைக்கிறாரு, நான் ஒரு மலையாளி, நான் இருப்பது மலையாள நாடு, இந்த மலையாள நாட்டில் மலையாளிக்கு வேலைவாய்ப்பு கொடுக்காமல் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்களே அப்படிங்கிறது அவருடைய கோபம். அதுக்காக கொதித்தெழுதாரு. அது அவருடைய கோபமும் அவருடைய கொதித்தெழுதலும் இயற்கையானது. ஆமா, அந்தந்த நாட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்தந்த நாடு முதல் வேலை வாய்ப்பு கொடுக்கணும், மிச்சம் மீதி இருந்தாதான் மற்ற நாட்டுக்காரங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணுங்க தானே ஒரு இயற்கை நீதி. அந்த இயற்கை நீதியின் அடிப்படையில் தான் மலையாளிக்கு வேலை வாய்ப்பு மலையாள நாட்டில் கொடுக்காம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவருக்கு மலையாள நாட்டில் வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி அவர் கோபம் கொள்றாரு. அப்படி கோபப்பட்டவர் என்ன செய்யறாரு, கேரள உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்கு விசாரணைக்கு வருது. விசாரணை எல்லாம் முடிஞ்சு கடந்த நவம்பர் மாதம் கேரள உயர் நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. எப்படின்னா, தமிழ்நாட்டு ஓபிசி பிரிவை சேர்ந்த சுகந்த் சக்திவேல் கேரளாவில் வேலைவாய்ப்பை பெறுவதற்கு கேரள ஓபிசி வரம்பு எல்லைக்குள் வரவில்லை, அதனால் அவருடைய நியமனம் சட்டவிரோதமானது என்று உத்தரவு போட்டிருக்கின்றது. ஏறக்குறைய இதே மாதிரி கேரள உயர்நீதிமன்றத்திற்கு உச்சமாகவும் இந்திய துணைக்கண்டத்திற்கே உச்சமாகவும் இருக்கின்ற இந்திய உச்ச நீதிமன்றம் டெல்லி அரசிற்கு சமீபத்தில், அதாவது அதே கடந்த நவம்பர் மாதத்தில் ஒரு பரிந்துரை ஒன்று கொடுத்திருக்கு. அந்த பரிந்துரை எதுக்காக அப்படின்னா, உலகத்திலேயே காற்று மிகவும் மோசமடைந்திருக்கின்ற நகரமாக டெல்லி மாநகரம் இருக்கு. இந்த world most worst air polluted cities and Delhi அப்படின்னு சொல்லி அறிக்கைகள் சொல்லுது. அறிக்கைகள் மட்டுமல்ல, நடைமுறைகளை நம்ம பார்க்க முடியும். குறிப்பிட்ட சில நாட்கள்ல அங்க இருக்கின்ற பள்ளிக்கூடங்களை நடத்த முடியாம இழுத்து மூடி விடுமுறை விடுறாங்க. அங்க இருக்கின்ற தொழிற்சாலைகளை நடத்த முடியாம இழுத்து மூடி விடுமுறை விடுறாங்க. அங்க இயக்கப்படுகின்ற பேருந்துகளை எல்லாம் பாதியை நிறுத்தி வச்சுட்டு மத்த பாதியை தான் இயக்குறாங்க. இது மாதிரி ஏர் பொல்யூட்டடால, அந்த காற்று மாசுனால அந்த டெல்லி மாநகர மக்கள் கொடுமையான சித்திரவதைகளை சில தினங்களாக சில வாரங்களோ அனுபவிக்கிறாங்க. இந்த சித்திரவதைங்கிறது ஏதோ இந்த ஆண்டு அல்லது போன ஆண்டு அல்லது அதுக்கும் போன ஆண்டு இருக்கு அப்படிங்கிறது கிடையாது. ஏறக்குறைய 13 வருடங்களாக இந்த கொடுமைகளை அந்த டெல்லி மாநகர மக்கள் அந்த காற்று மாசுனுடைய சித்திரவதையை அனுபவிக்கிறாங்க. அநேகமா அடுத்த வருஷம் அதுல இருந்து இருக்காதுன்னு நினைக்கிறேன் டெல்லி மாநகரத்துக்கு. ஏன்னா இப்ப இந்தியாவுக்கே ஒரு கடவுள் எதோ சொல்றாங்க, அயோத்தியில 3000 கோடிக்கு அது அயோத்தி ராமனா அயோக்கிய ராமனா ஏதோ கோயில் கட்டிருக்காங்களாம். இனிமே அந்த கடவுள் டெல்லியை மட்டும் இல்ல, இந்தியாவே வெப்ப தாக்குதலிருந்து, இந்த காற்று மாசுலேருந்து, பசி பஞ்சம் பட்டினி ஏழ்மையிலிருந்து அந்த ராமனுங்கிற கடவுள், அதான் அயோத்தியில கட்டிருக்காங்களா, அந்த அயோக்கிய ஏதோ சொல்றாங்க, நீங்க வச்சுங்க அயோத்தி ராமனோ அயோக்கிய ராமனோ யாருக்கு எது சரியோ அப்படி வச்சுங்க, அந்த கடவுள் நம்மளுக்கு பாதுகாக்க போறாரு அப்படின்னு நாம நம்புவோம், பார்ப்போம், நல்லது நடக்கும்னு எதிர்பார்க்கிறோம், நான் நடக்குன்னு பார்ப்போம். சரி, இப்ப நம்ம விடயத்துக்கு வருவோமா? அப்ப அந்த காற்றுல இருக்கின்ற மாசுனுடைய அளவை குறைக்கும் விதமாகவும் அந்த காற்று மாசுவை கட்டுப்படுத்தும் விதமாகவும் இந்திய உச்ச நீதிமன்றம் டெல்லிக்கு பரிந்துரை பண்ணிருக்குது. அது என்ன பரிந்துரை அப்படின்னா, டெல்லியில் பதிவு செய்யப்பட்ட டாக்ஸிகளை மட்டுமே சாலைகளில் அனுமதிப்பது தொடர்பாக டெல்லி அரசு பரிசீலனை செய்ய வேண்டும். எப்படி? டெல்லியில் பதிவு செய்யப்பட்ட டாக்ஸிகளை மட்டுமே டெல்லியில சாலைகளை அனுமதிப்பது தொடர்பாக டெல்லி அரசு பரிசீலனை செய்யணும்னு சொல்லி இந்திய உச்ச நீதிமன்றம், சாதாரண மாவட்ட நீதிமன்றம் அல்ல, அல்லது மாநில உயர் நீதிமன்றங்கள் அல்ல, இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றமே அப்படி ஒரு பரிந்துரையை கொடுத்திருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த டாக்ஸி டெல்லியில பதிவு செஞ்சிருக்கியா, நீ இயக்கு. இந்த டாக்ஸி நீ ஹரியானால பதிவு செஞ்சிருக்கியா, ராஜஸ்தான்ல பதிவு செஞ்சிருக்கிறியா, குஜராத்ல பதிவு செஞ்சிருக்கியா, பக்கத்துல இருக்கிற உத்தரப்பிரதேசத்துல பதிவு செஞ்சிருக்கியா, உள்ள கொண்டு வராத, உள்ள வந்தா உனக்கு அனுமதி கிடையாது. டெல்லிக்காரர்கள் மட்டுமே உள்ள டாக்ஸிகளை இயக்கலாம், மற்ற மாநிலத்தவருக்கு மற்ற நிலத்தவர்களுக்கு அனுமதி கிடையாது. அப்படின்னா என்ன? டெல்லி டெல்லிக்காரர்களுக்கு மட்டுமே சொந்தம். அதாவது உச்ச நீதிமன்றத்தினுடைய பரிந்துரை சரியானது. ஏன்? காற்று மாசுனுடைய அளவை குறைக்கணுங்கிறாங்க. காற்று மாசுனுடைய அளவை குறைப்பதன் மூலம் டெல்லி நகர மக்களுடைய உடல் நலத்தை பாதுகாக்க முடியும், டெல்லி மக்களுடைய வாழ்க்கையை உயிர் வாழ்தலை பாதுகாக்க முடியும். அப்ப அவங்களுடைய வாழ்வை பாதுகாக்கணும், அந்த காற்று மாசுவை தடுக்கணும்னா டெல்லி டெல்லிக்காரர்களுக்கேங்கிற முடிவுக்கு உச்ச நீதிமன்றம் வந்து அந்த பரிந்துரையை டெல்லி அரசிற்கு கொடுத்திருக்கு. அதுதானே ஐயா நாங்களும் சொல்றோம், தமிழ்நாடு தமிழர்களுக்கே நாங்களும் அதுதானே ஐயா சொல்றோம். தமிழர்களுக்கு உரிமை வேண்டும், தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு வேண்டும், தமிழர்களுக்கு பொருளாதார பாதுகாப்பு வேண்டும், தமிழர்களுக்கு கல்வி வேண்டும், தமிழர்களுக்கும் தூய காற்று வேண்டும், தமிழர்களுக்கும் காற்று வளம், மண் வளம், கனிம வளம், காட்டு வளம், மலை வளம், ஆற்று வளம், எல்லா வளமும் பாதுகாக்கணும். அதுக்காக தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆளணும், தமிழ்நாட்டை தமிழன்தான் ஆளணும் அப்படின்னு சொல்றோம்.
இவ்வளவுதானே ஐயா, இது எந்த வேறுபாடும் கிடையாதா? கேரள உயர்நீதிமன்றம் சொல்லுது இல்லையா, கேரள ஓபிசி பட்டியலில் வராத தமிழ்நாட்டை சேர்ந்த ஓபிசி பட்டியலை சேர்ந்தவரை நியமனம் செய்தது சட்டவிரோதம்னு கேரள உயர்நீதிமன்றம் சொல்லுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப தமிழ்நாடு ஓபிசி பட்டியலில் வராதவங்களை தமிழ்நாட்டுக்கு வெளியே இருந்து யாராவது ஒருத்தவன் வந்தானா அவனுக்கு பதவி நியமனம் செஞ்சது சட்டவிரோதம்னு சொல்லுது. அப்ப தமிழ்நாடு ஓபிசி பட்டியலில் வராத, தமிழ்நாடு பிசி பட்டியலில் வராத, தமிழ்நாடு எஸ்சி பட்டியலில் வராத, தமிழ்நாடு எம்பிசி பட்டியலில் வராத அவர்கள் எல்லாம் பக்கத்துல இருந்து யாராவது உள்ள வந்தா அவங்களுடைய நியமனம் சட்டவிரோதம்னு கேரள உயர் நீதிமன்றம் சொல்லுது. அதனால நாங்களும் சொல்றோம், தமிழ்நாட்டு வேலை தமிழர்களுக்கேன்னு சொல்றோம். இதை சொன்னாங்க சில பேருக்கு குத்துது கொடையுது.